Hi friends, welcome to Vidya Soban Vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, மனைவியின் மல்யுத்தம். ஒரு கணவன் மனைவிக்குள்ளே நடக்கிற சின்ன பேச்சுவார்த்தை எந்த அளவுக்கு போகுதுன்னு பாருங்கள். ஆனால் அதுவே கொஞ்ச நேரத்தில் சமாதானமும் ஆகிடுது. கேட்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. கேட்போமா? மனைவியின் மல்யுத்தம். ஒரு சடன் பிரேக், ஒரு வீரிய குலுக்கல். சட்டென்ற ஆட்டோ நிற்க பிரசன்னமானாள் கௌசல்யா. தோளில் ஒரு பை, கையில் ஒரு பை, இடுப்பில் ஒரு பை. அநேகமாக திருட்டு ரேஷன் அரிசி. வாடி குயின் ஆஃப் இங்கிலாந்து குறுக்க பிறந்தவளே, அறுவடையெல்லாம் ஆச்சா? ம் ம் ஒன் ஹவர் லேட்டானா உரசி பார்க்க தோணுறதாக்கும். அனாவசிய வம்பு வேணாம் சொல்லிட்டேன். ரேஷனில் கியூ ஜாஸ்தி. ஆஹா தெரியுமே, அந்த சுந்தரிபாய் சுலோச்சனா ஆயிரம் அழகு குறிப்புகள் சொல்லியிருப்பா. வாயை பிளந்து கேட்டுட்டு நின்று இருப்ப. வாயை பார்த்தா வீட்டை நாய் பார்க்கும், தெரிஞ்சுக்கோ. நடு ரோடில் ரவுசு வேணாம் சொல்லிட்டேன். உள்ளே போய் ஆரம்பிக்கலாம். விட்டேன்னா தெரியுமா, புருஷன் ஆஃபீஸ் விட்டு ரெண்டு மணி நேரமாக ரோட்டில் நிற்கிறான். கதவை பூட்டிண்டு அம்மா ஓலா கிளம்பியாச்சு. அரிசி கிலோ ரெண்டரை ரூபா. அம்மா மாஞ்சு மாஞ்சு எழுதியிருந்தா. என்னமோ பஞ்சத்தில் நாதியத்து நிற்கிற மாதிரி. சரிதான், கிழங் கேட்குதேன்னு கைகாரியம் விட்டு போனா இதுவும் பேசுவீங்க, இன்னமும் பேசுவீங்க. எங்கள் அம்மாவா உங்கள் அம்மாவா? ம், உங்கள் மாமியாரோட சம்மந்தி. போதுமா, வழி விடுங்க. கிருஷ்ணன் சட்டென்று ஒதுங்கி வழிவிட்டான். கௌசல்யா மூட்டைகளை அவள் கையில் திணித்து விசுக்கென்று உள்ளே போனாள். சனிக்கிழமை அரை நாள் தானே ஆஃபீஸ், அப்படியே ஸ்கூலுக்கு போய் மீனாவை கூட்டிட்டு வர்றது. தோ லொங்கு லொங்குன்னு அதுக்கும் நான் ஓடணும். ஆம்பளையாம் ஆம்பளை. தா கௌசல்யா, வம்பு வேணாம், பயங்கர தலைவலி, காப்பி போடு. உப்பு இல்லை. கிருஷ்ணன் ஒரு காரியம் செய்தான். எழுந்து வந்து பலாரென்று ஒரு அறை. கிண்டலாடி உனக்கு, ஆஃபீஸில் நூற்றி எட்டு தலைவலி, இங்கே வந்தால் உன்னோட மல்யுத்தம். என்ன நினச்சிட்டு இருக்க நீ? ஓஹோ, கை நீள்ற அளவுக்கு வந்தாச்சா? உங்களோட குடித்தனம் பண்ண இனி என்னால் ஆகாது, நான் போறேன். ஒழி எங்கன்னு தெரிஞ்சுக்க கூட விருப்பம் இல்லையாக்கும். கழுத கெட்டா குட்டிச்சவரு. என்னமோ உங்கள் அப்பா நூறு மூட்டை சீர் வச்சுட்டு காத்திருக்கா மாதிரி. பாருங்க, எங்கள் அப்பா பற்றி ஒன்றும் பேச வேணாம். ஒரு நாளும் இப்படி அவர் எங்கள் அம்மாவை கை நீட்டி அடித்ததில்ல. நாலாயிரம் சம்பாதிக்கிற திமிர். ஒரு நாள் வீட்டில் இருந்து காரியம் பார்த்தா கஷ்டம் புரியும் ஐயாவுக்கு. பெரிய பேங்க் உத்தியோகம். எப்போ பார் அந்த பக்கத்து வீட்டு சீட் பாலாமணியோட அரட்டை. புடவைய பார்த்தா வழிசல். அடிப்பாவி, யார் சொன்னா இதெல்லாம் உனக்கு? அத்தனையும் அபாண்டம். தெரியுமே, போன மாதம் ஆஃபீஸ் டூர்னு ஒகேனக்கல் போனபோது அவகிட்ட அடல்ட்ஸ் ஒன்லி ஜோக்கெல்லாம் அடிச்சிங்களாம். வீட்டில் ஒரு பொண்டாட்டி குழந்தைய வச்சுட்டு வெக்கமா இல்லை? யாரடி சொன்னா? அன்னைக்கு ஃபைல் வாங்கி யார அனுப்பினேனே பியூன் தண்டபாணி, அவனா? ராஸ்கல், பொழந்துடுற. தப்பு செய்யறது நீங்கள், அடுத்தவங்களை எதுக்கு காயணும்? கண்டதெல்லாம் பேசாத கௌசல்யா. அவங்க கல்யாணமானவங்க, வெறும் ஃப்ரெண்ட்ஷிப் தான். எக்கேடோ கெட்டுப்போங்க, நான் போகிறேன் எங்கள் அம்மா வீட்டுக்கு. த பார், நீ வம்பு பண்ணணும்னு முடிவோட இருக்கன்னு நினைக்கிறேன். காப்பி உண்டா இல்லையா அதை சொல்லு முதல்ல. கை நீட்டி அடிக்க மட்டும் தெரிகிற மாதிரி காப்பி போடவும் தெரிஞ்சுக்கிறது. நான் போறேன் மீனாவை கூட்டிண்டு. எப்பவாச்சும் பொண்டாட்டி வேணும்னு தோணுனா எழுபது ஜே பஸ் பிடிச்சு வடபழனி வந்து பாருங்க.
கௌசல்யா சட்டென்று உள்ளே திரும்பி இரண்டு புடவை, இரண்டு ரவிக்கை, இரண்டு உள்பாவாடை, ஒரு குமுதம், ஒரு கல்கி எடுத்து பெட்டியில் அடைத்து மூடி விசுக்கென்று வெளியே வந்தாள். சொல்றத கேளு, சும்மா சும்மா உங்க அம்மா வீட்டுக்கு போகாத. ஊர்ல நாலு பேர் என்னை பத்தி என்ன நினைப்பான்? என்னவோ நினச்சிக்கட்டும், ஆஃபீஸில் ஒரு தொடுப்பு இருக்குன்னு நினச்சிக்கட்டும். செருப்பு பிஞ்சிடும் கௌசல்யா, மரியாதையா பேசு. இதில் ஒன்றும் குறைச்சல் இல்லை. நாக்கு நாலடி, கை எட்டடி வேற. ஒரு உபயோகம் உண்டா? எலக்ட்ரிக் பில் கட்ட சொல்லி எத்தனை நாளாச்சு? எம்இஎஸ்காரன் காலையில் வந்து ஃபியூஸ் பிடுங்கிட்டு போகட்டுமான்னு கேட்குறான். நாக்கை பிடுங்கிட்டு சாகலாம். அடடா மறந்துட்டேன், கேஸுக்கு எழுதி வைக்க சொல்லி மூணு நாள் ஆச்சு. இன்னைக்கோ நாளைக்கோ தீர்ந்துடும். ஞாபகம் இல்லை. எப்படியும் போங்க, எனக்கென்ன? கௌசல்யா பெட்டியுடன் வெளியே வந்தாள். வழியே போகிற ஆட்டோவை கைத்தட்டி நிறுத்தினாள். ஏறி போயே விட்டாள். ச்ச என்றான் கிருஷ்ணன். தலைவலி கின் கின் என்று தாக்கிற்று. இன்று ஒரு ரூபாய் நோட்டு கவுண்டிங். உயிர் போகிற சமாச்சாரம். பத்து ரூபாய் நூறு ரூபாய் போல் அத்தனை சுலபம் அல்ல. பேச்சு துணைக்கு பாலாமணியும் இல்லை. Casual leave. வயிறு வலி மூட்டு வலி என்று ஏதோ சாக்கில் இன்று சனி, நாளை ஞாயிறு, இரண்டு நாள் சந்தோஷம். இங்கே ஒரு காப்பிக்கு சிங்கி அடித்துக்கொண்டு கிருஷ்ணன் தலையெழுத்தே என்று சமையல் அறைக்கு போனான். ஷிங்கில் கழுவாத பாத்திரங்கள், அலம்பாத தட்டு, சிதறிய சாம்பார் பொடி, காய்ச்சாத பால், கரிப்படிந்த குக்கர், பிரிக்காத மளிகை சாமான், மொய்க்கும் ஈ. சட்டென்று வெளியே வந்தான். சட்டையை மாட்டி கதவை பூட்டி சர்ரென்று கணபதி விலாசுக்கு விட்டான் சவாரி. இரண்டு ரூபாய் காப்பி, ஒன்னேகால் ரூபாய் வில்ஸ் ஃபில்டர். வீட்டுக்கு போய் ஆகிற காரியம் ஏதுமில்லை. பஸ் பிடித்து கேஷினோ, தி சைலன்சர், துப்பாக்கிகள் மற்றும் முத்தங்கள் நிறைந்த உன்னத குடும்ப சித்திரம். போரடிக்க இன்டர்வலில் எழுந்து வெளியே வந்து பஸ் கிடைக்கவில்லை. ஆட்டோ பிடித்து நாற்பத்தி எட்டு ரூபாய் தண்டம் அழுது வீடு சேர்ந்து பொத்தென்று படுக்கையில் விழுந்தான். பெண்ணுக்கு கல்யாணமான கையோடு பெற்றோர் வீட்டை காலி பண்ணி காசி ராமேஸ்வரம் போய்விட வேண்டும் என்று அரசியல் சட்ட திருத்தம் கொண்டு வந்தால் தேவையில்லை என்று என்னமோ அபத்த யோசனைக்கு நடுவே அகஸ்தமா அகஸ்மாத்தாக தூங்கிவிட்டான். வந்ததே ஞாயிறு. பொலபொலவென பொழுது விடிந்து கலகலவென பறவை சிரித்து தளதளவென காய்காரி கூவி போய் பளபளவென அன்றைய தினம் ஒளி சட்டை போட்டு கொண்டது என்று எழுதினால் அடிக்க வருவீர்கள். கிருஷ்ணன் அன்றைய தினத்துக்கான பணிகளை வகுத்து கொண்டான். பொண்டாட்டி வீட்டிலில்லை. சோ நோ சமையல் பிஸ்னஸ். குளித்து முழுகி நேரே ராமபத்ரனை பார்க்க போனான். பான் புராக் ராமபத்ரன். வாடா கிருஷ்ணா, பிரமாதமா? பொண்டாட்டியோட டூவா? எப்படி கண்டுபிடிச்ச? அது உன் மூஞ்சியை பார்த்தாலே தெரிந்துவிடும். வேற என்னவெல்லாம் தெரியுது? சம்சாரம் ஆத்தா வீட்டுக்கு போயிட்டா, ஐயா டெம்பரவரி பிரம்மச்சாரி, வீட்டில் தனியாக இருக்க போர் அடிக்குது. உன்னதமான ஞாயிறு வீணாகிற சோகம் நெஞ்சை கசக்கி பிழிகிறது.
சோ ஆபத் பாந்தவன் அநாத இரட்சகனாகிய ராமபத்ரனிடம் சரண் புகுந்திருக்கிறாய். ராட்சசண்டா நீ. கையில சொத்து எத்தனை வச்சிருக்க? ஏழு ரூபா எழுபத்தஞ்சு காசு. வேந்தர் திறந்தவெளி திரையரங்குல பக்த பிரகாலதா போட்டிருக்கான், போய் பார். கைவிற்றாத கண்ணா. சாரி வாத்தியாரே, நான் நம்ம ஹோம் மினிஸ்டரோட நைனாவுக்கு பைல்ஸ் ஆப்ரேஷன், போயே ஆகணும்னு மகா அடம். என்னமோ நான் தான் ரிப்பன் கட் பண்ண போற மாதிரி தலையெழுத்தே என்று திரும்பி விட்டான் சவாரி. நாள் முழுக்க அங்கே இங்கே அலைந்து பிற்பகல் வேதநாயக பாவனார் லைப்ரரியில் குடும்பத்தில் குழப்பம் வந்தால் சமாளிப்பது எப்படி என்ற புத்தகத்தால் முகத்தை மறைத்து கொண்டு நிம்மதியாய் இரண்டு மணி நேரம் தூங்கினான். மாலை வீடு வந்து டிவியில் அபத்த தமிழ் சினிமா பார்த்து சாப்பிடாமல் படுத்தான். அவனுக்குள் இருந்த கொஞ்சோண்டு மனுஷத்தன்மை கண் விழித்தது. ச்ச, அடித்திருக்க கூடாது. என்ன ஒரு அழகான அன்பான மனைவி. எதற்காகடா அடித்தாய்? அறிவு கெட்ட ராஸ்கல். உன் அம்மாவுக்கு அரிசி வாங்கதானே போயிருந்தாள். அங்கே சுந்தரிபாய் சுலோச்சனாவிடம் அழகு குறிப்பு கேட்டுக்கொண்டால் என்ன தப்பு? உன் பெண்டாட்டி, நீதானே ரசிக்கப் போகிறாய். புத்தி கெட்ட ராஸ்கல். சுயபச்சாபத்துடன் தூங்கியே விட்டான். மறுநாள் அறக்க பறக்க குளியல், அசிரத்தியாய் கணபதி விலாஸ் காய்ந்த தோசை, அதிவேகமாய் ஆபீஸ். என்னங்க கிருஷ்ணன், பயங்கர டல் அடிக்கிறீங்க? பார்லிமெண்ட்ல நம்பிக்கையில்லா தீர்மானமா? பக்கத்து சீட் பாலாமணி. கிருஷ்ணன் பேசாமல் இருந்தான். தெரியுமா விஷயம்? சனிக்கிழமை லீவு போட்டேனே, ரெண்டு நாள் ஹஸ்பண்டோட ஹாயா குற்றாலம். வெறுப்பேத்தாதீங்க மேடம், இவ்விடம் நிலைமை சரியில்லை. அதென்ன? ஒய்ஃபோட சின்ன சண்டை கிழிஞ்சது. அம்மா வீட்டுக்கு போயிட்டா. எத்தனை நாள் முகாம்? கிருஷ்ணா ஃபோன். யாரோ அலற பாய்ந்து போய் ஹலோ, நான் தான் கௌசல்யா வந்துட்டேன். சாரி, நேத்து என்ன செய்தீங்க? சாப்பிட்டீங்களா? நெகிழ்ந்து போனான் கிருஷ்ணன். ஹூ ரே, நானும் சாரி. என்ன இருந்தாலும் அடிச்சிருக்க கூடாது, முட்டாள் நான். பரவாயில்லை, சீக்கிரம் வந்துடுங்க. தோ கிளம்பிட்டேன். ஐயா, அதுக்குள்ளையா? ஆஃபீஸ் முடிய இன்னும் நாலு மணி நேரம் இருக்கு. ஹ, பெரிய ஆஃபீஸ், ஹெட் ஆஃபீஸ் போகணும் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்க. அப்படியே கம்பி நீட்டிட மாட்டேன். சிரித்தாள், வைத்து விட்டாள். கிருஷ்ணன் உற்சாகமாய் சீட்டுக்கு வந்தான். அசுர வேகத்தில் பணிகளை முடித்தான். பாலாமணி டாட்டா. பொண்டாட்டி பேச்சு பழம் விட்டாச்சு. லஞ்ச் முடிச்சுக்கிட்டு கிளம்புறது தானே. யாருக்கு வேணும் ஹோட்டல் பொட்டலம்? அங்கே என் பொண்டாட்டி வகை வகையாக சமைச்சு வச்சிருப்பா. வரட்டா? ஜூட். அதிக சந்தோஷத்தில் ஆட்டோ பிடித்து ஹெட் ஆஃபீஸ் போய் அப்படியே வீடு திரும்பி பூட்டி இருந்தது. பக்கத்து வீட்டு மாமி பால் கார்டு புதுப்பிக்க போயிருப்பதாக சொன்னாள். ச்ச என்று படியில் உட்கார்ந்தான். பசி, தலைவலி, எரிச்சல். மணி ஒன்று, மணி இரண்டு, மணி மூன்று. ஒரு சடன் பிரேக், ஒரு வீரிய குலுக்கல். சட்டென்று ஆட்டோ நிற்க பிரசன்னமானாள் கௌசல்யா. வாடி குயின் ஆஃப் இங்கிலாந்து குறுக்க பிறந்தவளே, புருஷன் ஆஃபீஸ் விட்டு ரெண்டு மணி நேரமா ரோட்ல நிற்கிறான். அம்மா உலா கிளம்பியாச்சா? கிருஷ்ணன் உக்கிரமாக எழுந்து நின்றான். என்ன ஃப்ரெண்ட்ஸ், அதே டைலாக்காக இருக்குன்னு பார்க்குறீங்களா? அதே டைலாக் தான். மறுபடியும் என்ன ஆரம்பிக்கும்? இவன் மறுபடியும் திட்டுவான், அவ கோவிச்சுக்குவா, இதுதான் நடக்கும். எல்லார் வீட்லேயும் கிட்டத்தட்ட இதுதான் நடந்துட்டுருக்கு. என்ன ஒன்று, அம்மா வீட்டுக்கு அவ்வளோ சீக்கிரம் போக மாட்டாங்க. கிட்ட இருந்தால் போவாங்க, தூரமாக இருந்தால் போக மாட்டாங்க.
ஆனால் இவங்களுக்குள்ளே இருக்கிறதோ ஒரு விதமான லவ் தான். அது கேட்கறதுக்கு நல்லா இருக்கு. இவங்க போட்டுக்கிற அந்த பேச்சுவார்த்தை, குட்டி குட்டி சண்டைலாம் ரொம்பவே கேட்க நல்லா இருக்க மாதிரி இருக்குது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், எல்லார் வீட்லேயுமே மனைவியின் மல்யுத்தம் மட்டும் இல்லை, கணவனின் மல்யுத்தமும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை subscribe பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.